அதுவும் ஒரு ஸ்பெஷல் நேனோ சூட் போட்டுக்கிட்டு. வாங்க, இந்த கதையோட முக்கியமான விஷயங்களை சுருக்கமாக பார்க்கலாம். நம்ம ஹீரோ பேர் அல்கட்ராஸ். இவர் ஒரு மெரைன். ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஆண்டில் நியூயார்க் நகரத்தை ஏலியன்ஸ் தாக்க ஆரம்பிச்சிடுறாங்க. இந்த ஏலியன்ஸை ப்ராஃபர்ட்ன்ற ஒருத்தர் முன்னாடி ஒரு தடவை பார்த்துருக்காரு. ப்ராஃபர்ட் ஒரு ஸ்பெஷல் நானோ சூட் போட்டிருக்காரு. ஒரு ஏலியன் நீர்மூழ்கி கப்பலை தாக்கும்போது அல்கட்ராஸ் காயம் அடைஞ்சிடுறாரு. அப்போது ப்ராஃபர்ட் வந்து அல்கட்ராஸை காப்பாற்றி தன்னோட மேம்பட்ட நானோ சூட்டை அவருக்கு கொடுக்குறாரு. ஆனால் அதுக்கப்புறம் ப்ராஃபட் ஏலியன்ஸால் கொல்லப்படுறாரு. சாகிறதுக்கு முன்னாடி அந்த சூட்டை அல்கட்ராஸ் எப்படி பயன்படுத்தணும்னு சில முக்கியமான விஷயங்களை சொல்கிறாரு. இப்போது அல்கட்ராஸ் தான் அந்த நேனோ சூட்டோட நியூயார்க் நகரத்தில் மாட்டிக்கிட்ட ஏனைய மரைன்களோட சேர்ந்து ஏலியன்ஸை எதிர்த்து போராடும். இந்த ஏலியன்ஸ் ரொம்ப வித்தியாசமானவங்க. அவங்க டெக்னாலஜியும் பயங்கரமாக இருக்குது. அவங்க மனுஷங்களை மாதிரி இல்லை.